நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். தமிழிலே பார்த்தீங்கன்னா, சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சனி பகவானுக்கு மூணு பார்வைகள் உண்டு. மூணு, ஏழு, பத்து. இதுல பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் தொழில் அமைப்புல நிற்க நேரம் இல்லாத வேலை கொடுக்கும். ஆனால் லாபம் கொடுக்குமானா கொஞ்சம் கஷ்டம்தான். நாய்க்கு நிற்க நேரம் இல்லை, ஆனால் வேலையும் இல்லை. இந்த கண்டச்சனி கண்டச்சனி அப்படிங்கிற ஏழாம் இடத்திலே சனி, கண்டம் என்கிற கழுத்திலே சொல்லப்படாத கஷ்ட நஷ்டம். எட்டாம் இடத்திலே சனி சஞ்சரிக்கும் காலம். இப்போ சனி எட்டுல இருந்தா இரண்டாம் இடத்தை பார்க்கும். அந்த ஜாதகருக்கு பலவித சோதனைகளும் இடர்பாடுகளும் உண்டாகும். கண்டங்கள் நான்கில் எட்டில் கருதிய சனிவரின் தண்டங்கள் மிக உண்டாம். தண்டம் திரவியம் நாசமாகும். கொண்டதோர் மனைவி வேறாம் குறித்திடும் செட்டு நஷ்டம். பண்டில நாடு விட்டு பரதேசம் போவான் பாரேன். அதாவது இருக்கிற ஊரை விட்டு அடிச்சு துரத்தி அவரை வேற நாட்டுக்கு ப்ரமோஷனுங்கிற பேர்ல அனுப்பி படாத பாடுபடுத்தும் அப்படிங்கிறது அனுபவ உண்மை. ஏழரை சனியில ஏகப்பட்ட சே சேட்டைகளை பண்ணும் சனி பகவான். ஒரு உதாரண ஜாதகங்களிலே பார்க்கும்போது ஒரு ஜீவாஸ் அப்படின்னு ஒரு பையன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிறந்திருக்கான். உத்திரம் நாலு, கன்னி ராசி. இந்த பையனுக்கு என்ன லெவல் அப்படின்னா செவ்வாய் தசை வரல, ஆனா போன்ல கேன்சர் இருக்கு. போன்ல கேன்சர் இருக்கிறது. இந்த போனில் எலும்புருக்கி நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய போனிலே கேன்சரை யார் தருவார்? சனி பகவான் சூப்பராக போனிலே கேன்சரை கொண்டு வருவார் அப்படிங்கிறது நாம் அனைவரும் அறிந்த உண்மையே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷ் அப்படின்னு ஒருத்தர், பேர் கூட சொல்றேன், எண்பத்தி ஆறு எட்டு பதினொன்று சித்திர நட்சத்திரம், ரெண்டாம் பாதம், கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரருக்கு வெளிநாடு வேலை ரெடியா இருக்கு. ஆனா ஊர்ல இவர் நல்லா தான் இருக்காரு.
ஆனால் வெளிநாடு வேலை ரெடியாக இருக்குது. ஒரு அஸ்த நட்சத்திரம் ஒரு அம்மாவுக்கு அறுபது வயசு, அறுபத்தி ரெண்டு வயசு அம்மாவுக்கு என்னன்னா இந்த சனி தசையிலே இந்த பிள்ளையால கடன், மகள் ஏதோ பிஸ்னஸ் பண்ணி அதில் ஒரு புழுத்த கடனாகி யார் நம்மளை பார்ப்பாங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. ஒரு உத்திரம் நாலு கும்ப லக்கணம் ஒரு பொண்ணு வெளிநாட்டில் வேலை பார்த்துருக்கு, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஏன்னா கடக லக்கணம் இந்தியாவாக கடகராசி இந்தியா. இந்த கடகராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே சனி பகவான் கோச்சாரத்திலே மீனத்திலே இருக்க, அந்த சனி அங்கே என்ன பண்ணுவது அப்படின்னா அங்கே ட்ரம்புங்கிறவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டார். நீல கலர் கொடியுடைய அந்த நாட்டிலே இந்தியர்கள் சொல்ல ஒண்ணா துன்பங்களை பட்டு கொண்டிருப்பார்கள் என்பது அனைவரும் அறிந்ததே. அஸ்த நட்சத்திரம் ஒரு பையன் வந்து ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கான். அது கல்யாணம் பண்ண சம்மதிச்சிருக்கு. கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கும்போது அந்த பெண்ணின் சகோதரன் ஒரு நீர்வீழ்ச்சியிலே மூழ்கி இறந்து போறார். அதனால இந்த கல்யாணம் தாமதமாகிறது. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு பிறந்தவர், இந்த அஸ்த நட்சத்திரம். அவருக்கு இந்த சனி பார்க்கும் இந்த ஏழாம் பார்வையிலே அவருடைய நிலைமை என்னன்னா, மனைவியை விட்டு பிரிந்து ஒரு தனியா சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு தனியா தூங்கிட்டு இருக்காரு. அதை சிலர் சுகம் என்று சொல்வார்கள். கீதா முருகனம்மா அதை சுகம், சனி வந்து அவருக்கு நல்லது என்று சொல்வார்களா கெட்டது என்று சொல்வார்களா தெரியவில்லை. யோகி முருகன் என்ன சொல்வார் என்று தெரியவில்லை. இப்படி கன்னி ராசிய அடி மேல அடி. ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில ஒரு டவலை வச்சிருக்காரு, அது ஏதோ ஒரு பைல்ஸ் ப்ராப்ளமா, காற்றையும் அவருக்கு காலி பண்ணிருச்சு. அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரக்காரர் சனி பண்ற கொடுமைகள் அஸ்தம் சித்திரை சனி ரெண்டே பேருக்கு தான் யோகம் தரும். ஒன்று ரிஷப லக்கணக்கார, துலா லக்கணக்கார. அதுலேயும் சில நட்சத்திரங்களுக்கு யோகம் தராது. செவ்வாய்க்கெல்லாம் செவ்வாய் சித்திரம் மூணு நாளுக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும், ஒன்று ரெண்டெல்லாம் போட்டு தள்ளிடும் சனி பகவான். ஒன்று ரெண்டுக்கெல்லாம் கொஞ்சம் தயவு தாட்சண்மையே கிடையாது சனி பகவானுக்கு. அதாவது சனி பகவான் நீதி தேவன், குத்தம் பண்றான் பண்ணல, தன் வேலைய கச்சிதமா செஞ்சிடும். அது சிவனே ஆனாலும் ஒரு சிவன் ஒரு சிவனை போய் சொல்லிச்சான் நான் உன்னை பிடிச்சிக்கிறேன்னு, அவர் நீ ஏழரை ஏழரை நாளிகை மட்டும் பிடிச்சுக்கொண்டாராம். சரி பிடிச்சுக்கிறேன்ட்டாராம். சிவன் ஜலதாரையில போய் நின்றுருக்கார்.
தனக்கு அபிஷேகம் பண்ற ஜலதாரையில் நிக்க, அந்த ஜலதாரையில சனி பகவான் குச்சியை வச்சு குடஞ்சி சிவனை ஏழரை நாளைக்கு படாத பாடுபட்டு தான் விட்டுது. அனைவரும் அறிந்ததே. சனி பகவான் வந்து பிடிக்க முடியாதது ஆஞ்சநேயரை மட்டும்தான். ஆஞ்சநேயரை மட்டும்தான் கொஞ்சம் பிடிக்க முடியாம போனதா சொல்லுவாங்க புராணத்துல. ஆஞ்சநேயரை கேட்டா தெரியும் உண்மை நிலவரம். அவரு யாரையுமே இவர் நல்லவர் இவர் கெட்டவர்னு கிடையாது. காலை முதல்ல உடச்சு விட்டுரும். அவன் நொண்டிட்டு தான் இருப்பான். ஏழரை சனியினாலும் சரி, கஷ்டம சனி, கண்டக சனி, எல்லாத்துலேயும் சனி பகவான் தன்னுடைய வேலையை கச்சிதமாக செய்யக்கூடியவர். அதாவது முப்பது வருடம் சனியால் வாழ்ந்தோரும் இல்லை, முப்பது வருடம் தாழ்ந்தோரும் இல்லைம்பாங்க. அந்த முப்பது வருடம் சனி பகவானின் அனைத்து பலன்களையும் வச்சுத்தான் அந்த முப்பது வருஷத்தை நம்ம வந்து கணக்கு பண்றோம். சனி பகவான் எப்பவுமே கச்சிதமா தன் வேலையை செய்வார். கோர்ட்டு கேஸுக்கு ஏற வைப்பார். கல்யாணம் ஆனவன் பார்த்தீங்கன்னா மீன ராசி, கன்னி ராசி அவ்வளவும் கோர்ட்டு கேஸ்ல தான் நிற்குது. ஒன்றும் வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு சிறப்பு இல்லை. இதே சனி பகவான் வந்து மிதுனத்துல இருக்கும்போது தனுசு ராசியை போட்டு எறிஞ்சுது. கும்பத்துல இருக்கும்போது கும்பத்தையும் சிம்மத்தையும் படாத பாடுபடுத்திச்சு. இதுல வந்து சனி பகவான் திசையில பணக்காரனாவான், வேலை செய்வான். அவனுக்கு காலு கையெல்லாம் உடைச்சு போட்டா அவன் எப்படி பணக்காரனாவான்? அவன் துன்பத்துக்கு ஆளாகி வேலைக்கு போகவே வழி இல்லாம இருப்பான். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய், கோச்சார செவ்வாய் ஒருத்தருக்கு மீனத்துல இருக்கு, இல்ல கன்னியில இருக்கு, அதுக்கு மேல சனி இருக்கு, இல்ல கோச்சார செவ்வாய சனி பாக்குது அப்படின்னா அந்த கோ அவனுடைய நிலைமை சொல்லக்கூட முடியாது. அவனுடைய நிலைமை வந்து பெரிய ப்ராப்ளம். அதாவது அவனுடைய கஷ்டங்களை இவன் ஏன் கஷ்டப்படுறான் அப்படின்னு அவனுக்கே தெரியாது. நிக்க நேரம் இல்லாம ஓடுவான். அதே சுப செலவா பண்ணலாம் அப்படி இப்படின்னு பல ஐடியா, இன்சூரன்ஸை போடலாம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் காயத்ரி பண்ணா இன்னும் துன்பம் அதிகமாகத்தான் செய்யும். அதை அனுபவிப்பது தான் நல்லது. இப்போ ரமணர் மகரிஷி காலில் கேன்சர் வந்தது. அவர் எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் வந்து போய் இது பண்ணுங்க, கேன்சர் வந்துருச்சு, ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்னு. அவர் இந்த பிறவியிலே இதை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை அனுபவிச்சுட்டு போனாருங்கிறது தான் உண்மை. ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணமாகி ஆண் குழந்தை இருக்கு, நல்ல கணவர் தான். ஆனால் அவன் மென்டலி டிப்ரெஸ் ஆகி கணவரை டைவர்ஸ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு ஒரே பிரச்சனை. அதை கேட்கும் நமக்கும் சங்கடம்.
அவருக்கும் சங்கடம். அதாவது அவங்களுடைய துன்பத்தை கூட இருந்து பார்க்கவனால் பார்க்கவர்களுக்குத்தான் தெரியும். சனி திசையில கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு போகாதவன் எத்தனை பேர் இருக்கான்? ஆக்சிடென்ட்ல அட்டன் பண்ணாம எவ்வளோ இருக்கிறான்? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அனைவருமே சனி திசையிலே படாத பாடுபட்டு படாத பாடுபட்டுத்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு உண்மையான உண்மை. ஒரு பொண்ணு சிங்கப்பூர்ல இருக்க உத்திரட்டாதி நட்சத்திரம், கல்யாணம் ஆகி கணவர் சுடுசோறு கேட்டாரு, மூணு வேளையும் சமையல் பண்ண சொன்னாரு, காலையில சாப்பாட சாயங்காலம் சாப்பிட மாட்டாருன்னு கணவர் கூடயும் சேரல. இவ சிங்கப்பூர்ல இருக்கா, கணவர் இந்தியால இருக்காரு. டைவர்ஸும் ஆகாது. வாழ்வும் இந்த ரெண்டு மூணு வருஷம் சனி படுத்துற பாடு அந்த பெண்ணை கண்கொண்டு பார்க்கும் எனக்குத்தான் தெரியும், என்னடா கஷ்டப்படுறாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை கஷ்டங்கள் தெரியும். வேலையை விட்டு ஊரை விட்டு மாற்றி டெல்லிக்கு அனுப்பிடும், வெளிநாட்டுக்கு அனுப்பிடும். வெளிநாடு சொகுசுன்னு போனால் அங்கே ஒரு புறா குண்டில் போட்டு வேலையை போடுவான். இந்த ரேவதி ரெண்டாம் பாதம் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு போய்கிட்டே இருக்கு. கோர்ட்டு கேஸு இன்னும் முடியலை. இந்த சனி ஆரம்பித்த ரெண்டரை வருஷமா பொண்டாட்டி கூட இல்லை, அடுத்த கல்யாணம் பண்ண முடியாது. இப்படி சொல்ல ஒன்னா துன்பதை சனியின் ஏழாம் பார்வை அதிகமாக கொடுக்கும். சனியின் பத்தாம் பார்வை ஒரு ஐம்பது பர்சன்ட் தீமைகளையும், சனியின் மூணாம் பார்வை ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் தீமைகளையும் கொடுக்கும். சனியின் ஏழாம் பார்வை நூறு பர்சன்ட் தீமைகளை கொடுக்கும். ஒருவருடைய ஜாதகத்திலே ராகு, ஜன்ம ஜாதகத்திலே பிறப்பு ஜாதகத்திலே ராகுக்கு மேல சனி வந்துருச்சுன்னா, ராகு மேல சனி வந்துன்னா அவன் கண்டிப்பா சூசைட் அட்டன் பண்ணுவான். இந்த மாதிரி சனியுடைய தொல்லை, சனி பகவானுடைய தொல்லைகள் கொடுமை. குச்சனூர் போலாம், நம்ம குச்சனூர் போனா சரியாயிரும், இந்த ஏதாவது ஒரு பக்கம் போனா சரியாயிரும்னு நினைப்போம். எத்தை தின்றால் பித்தம் தெளியும், எதை தின்னாலும் அங்க தெளியாது அப்படிங்கிறது தான் அதுல ஒரு சோதனையான காலகட்டம் அப்படிங்கிறது அனுபவ உண்மையாக நான் சொல்கிறேன். எனக்கு சனி பகவான் நான்காம் இடத்திலே இருக்கிறது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சனி பகவான் குரு இருந்த இடத்திலே சனி பகவான் இருக்கிறதால், குரு இருந்த குரு மேல சனி, அதனால எனக்கு அவ்வளவு தீமைகளை பண்ணவில்லைங்கிறது தான் உண்மையான உண்மை. இப்ப எனக்கு பண்ணியிருந்தா நான் பண்ணியிருக்கேன்னு ஒத்துக்கணும். ஆனால் ஆனால் இப்படி நூத்துல ஒருத்தர் தப்பிச்சு பிழைச்சிருக்காங்க. நடுவர் ஐயா கூட இதுல தப்பிச்சு பிழைச்சிட்டார், அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் தான் நிறைய புண்ணிய சேர்த்திருக்கனால அவருக்கு பிரச்சனை இல்லை. இந்த பாவிகளுக்கு நாட்டிலே பிரச்சனை இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது தான் ரொம்ப கஷ்டமான உண்மை. நன்றி, வணக்கம்.